நான் தற்கொலை பண்ண முயற்சி பண்ணப்போ நடிகை நயன்தாரா தான் என்னை காப்பாத்துனாங்க அப்படின்னு thambiramaiah சொல்லியிருக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வந்த மலபார் போலீஸ் படத்து மூலமாக தான் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார் thambiramaiah. அதுக்கப்புறம் நிறைய படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மூணு திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. இப்போ அவருடைய பையன் உமாபதி இயக்கத்தில் இவர் நடிச்சிருக்க படம் தான் ராஜா கிளி. வர டிசம்பர் பதிமூணாம் தேதி இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பேசியிருக்காரு thambiramaiah. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்பா சூப்பராக கவிதை எழுதுவார், நான் ஓரளவுக்கு எழுதுவேன். சில படங்களில் வசனம் கூட எழுதியிருக்கேன். அம்மாவுக்கு கூட அடிக்கடி கவிதைகள்லாம் எழுதி கொடுப்பேன். அதில் உன்னுடைய மூச்சு காற்று இந்த உலகத்தில் வாழும் வரைக்கும் நான் வாழ்ந்தா போதும் அம்மா அப்படின்னா எப்பவுமே எங்கள் அம்மாவுக்கு எழுதி கொடுப்பேன். ஒரு நாள் அம்மா இறந்துட்டாங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்துச்சு. அதுலேருந்து என்னால் மீண்டு வரவே முடியல. அம்மா போன இடத்துக்கு நானும் போயிடணும், தற்கொலை செஞ்சுக்கணும். தேசிய விருது வாங்குறப்போ கிடைக்காத பெருமை அம்மாவோட பையனும் இறந்து போயிட்டான் அப்படின்னு செய்தி வரும்போது கிடைக்கும் அப்படின்லாம் என்னோட மனசுல எண்ணம் போச்சு. தற்கொலை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அம்மா மீது உள்ள பாசத்தால தற்கொலை செய்ய நினைக்கிறோமே, இப்போ நாலு படத்துக்கு நடிக்கிறதுக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கோமே, நம்ம இறந்து போயிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் சேர்ந்து தானே கஷ்டம் அப்படின்லாம் கூட நினைச்சிருக்கேன். அந்த நேரத்தில் என் அம்மாவோட இறப்பு செய்தி கேட்டு எப்படியோ நடிகை நயன்தாரா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. அப்போ நான் நயன்தாராவோட டோரா படத்தில் நடிக்கிறதுக்கு கமிட்டாக இருந்தேன். நான் மனசுல குழப்பத்தோடு இருந்தப்போ நயன்தாரா எனக்கு ஃபோன் செஞ்சது எனக்கு பெரிய திருப்பு முனையாக அமைஞ்சது. அவங்க யதார்த்தத்தை எனக்கு புரிய வச்சாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய தற்கொலை சிந்தனையை அப்படியே கைவிட்டுட்டேன். இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் அப்படிங்கிற படத்துல தற்கொலை செய்யக்கூடாது அப்படின்னு நானே பெரிய வசனம்லாம் எழுதியிருந்தேன். ஆனா எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும்போது தற்கொலை தான் தீர்வு அப்படின்னு நான் நினைச்சேன். அந்த நேரத்துல நயன்தாரா எனக்கு ஃபோன் செய்யல அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு முடிவை நான் எடுத்திருப்பேன். அன்னைக்கு நம்ம இறந்து போயிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு என்னுடைய பிள்ளையோட கல்யாணத்தை பார்க்க முடியாம போயிருப்பேன் அப்படின்னு என்னோட பையனோட கல்யாணத்தை அன்னைக்கு நான் நினைச்சு பார்த்தேன் அப்படின்னு thambiramaiah சொல்லியிருக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளோ பெரிய பிரச்சனை நமக்கு ஏற்பட்டா கூட தற்கொலை அப்படிங்கிறது கண்டிப்பா அதுக்கு தீர்வாகாது. அது உண்மை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.